நம ஸ்ரீ குருபியோ நம. இதை செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வழிபாடு செய்ததன் முழு பலன் கிடைக்காது. என்ன? ஸோ பொதுவாக நம்மளுடைய சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு விதிங்க, இதை ஆழமாக புரிஞ்சுக்கணும். நாம் வழிபாடு செய்யக்கூடிய வழிபாடு அது எந்த விதமான வழிபாடாக வேணாலும் இருக்கலாம். ஒரு பூஜையோ அல்லது மந்திர ஜபங்களோ இப்படி எதா வேணாலும் இருக்கலாம். அதை பிறரிடம் பகிரக்கூடாது அப்படின்னு. ஸோ அதில் மூன்றாவது நபரினுடைய பார்வை விழுகக்கூடாது. ஸோ இதுக்கு இதுக்கு என்னங்க ஆதாரம் அப்படின்னா, நம்மளுடைய ரிஷிமார்களுடைய கதைகள்லாம் முடிஞ்சால் பாருங்கள். பல ரிஷிமார்களுடைய கதைகள் அதெல்லாம் பூஜை பண்ணுவாங்க இல்லையா? ஸோ இப்போ ஒரு ரிஷி இருக்கார் அப்படின்னா அவர் ஒரு சிவ பூஜை, நித்தியமும் சிவ பூஜை பண்ணுவாங்க. ஸோ அந்த சிவ பூஜைக்கு அந்த ரிஷி பத்னிகள், அதாவது ரிஷிமார்களுடைய மனைவிமார்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க. எதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க? பூக்கள் கொண்டு வந்து கொடுப்பாங்க, அபிஷேகத்துக்கு ஜலம் கொடுப்பாங்க, அபிஷேக திரவியங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, இப்படி எல்லா விஷயங்களும் பண்ணுவாங்க. ஆனால் நல்லா பார்த்தீங்கன்னா என்ன மந்திரம் யூஸ் பண்ணுறாங்க, எப்படி பூஜை பண்ணுறாங்கன்ற வழிமுறை அவர்களுக்கே தெரியாது. அவங்க அந்த பூஜை பண்ணப்போ ரிஷிமார்கள் பூஜை பண்ணுறாங்கன்னா அவங்க ஒதுங்கி தான் இருப்பாங்க. அதே போல தான் ரிஷி பத்னிகள் பூஜை செய்யும் போதும் ரிஷிமார்களுக்கு தெரியாது. தெரியாது இந்த சென்ஸ் தெரியாம பண்றது அப்படின்றது இல்லை, என்ன மெத்தடாலஜியை கையாளுறாங்க அப்படின்றது. ஸோ இதை நிறைய நீங்கள் புரிஞ்சுக்கலாம், நம்மளுடைய பழைய க ஸ்டோரிஸ்லேயே நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ ரிஷிமார்களே இப்படி தான் அப்படின்னா நம்ம சாதாரணமாக ஒரு மா மானிடனாக இங்கே வாழ்ந்துட்டுருக்கோம், எந்த ஒரு விதமான அபரிமிதமான ஆற்றல்கள் இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ நம்ம தினசரி வீட்டில் பூஜை செய்கிறோம், கோயில்களில் போய் பூஜை செஞ்சுட்டு வர்றோம். ஸோ அதை நீங்கள் வெளிப்படுத்துறீங்க இல்லையா? அப்போ வீட்டில் செய்யக்கூடிய பூஜைகளை வெளிப்படுத்துறீங்க. ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுறோம், இன்ஸ்டாகிராமில் போடுறோம், வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வைக்கிறோம். இது மட்டும் எப்படி சரி? இங்கே என்ன சொல்லுது சாஸ்திரம்? நீங்கள் ஒரு பூஜை பண்ணுறீங்களா, அதனுடைய இப்போ ஒரு சிலை வைத்து பூஜை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பூஜை பண்ணதோட மூன்றாவது நபர் வந்து பார்க்கக்கூடாது. உங்களுடைய பூஜை அறையவே உங்களுடைய குடும்பம் தாண்டி வேறு ஒரு நபர் வந்து பார்த்தால் அங்கு திருஷ்டி விழுகும். அந்த பூஜையினுடைய முழு பலன், அந்த பூஜா ரூமினுடைய முழு பலன் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்றத சாஸ்திரம் சொல்லுது. உங்க பூஜை ரூமுக்குள்ள உள்ள வந்து பார்க்கக்கூடிய த அதிகாரம் யாருக்கு இருக்கு அப்படின்னா உங்களுடைய குலகுரு அப்படின்னு வச்சிருப்பாங்க. ஸோ அந்த குடும்பத்துக்கு ஒரு குருநாதர் இருப்பார். சில குடும்பங்கள்ல இருக்கலாம், சிலருக்கு அந்த வழக்கம் இல்லாமல் இருக்கலாம். அந் அந்த ஆச்சாரியார் மட்டும்தான் வந்து பார்த்து அட்வைஸ் பண்ணுறதுக்கு தகுதியான நபர், மூன்றாவது நபர் அப்படின்னு பார்க்கும்போது. அதை தாண்டி அவங்களுடைய அவங்க குருவா சூஸ் பண்ண ஒரு நபர் அவங்க வந்து பார்க்கலாம், அதில் இருக்கக்கூடிய கரெக்ஷன்ஸை சொல்லலாம், வழிமுறை வந்து சரி பண்ணலாம். ஸோ ஒருத்தர் இந்த இடம் பாருங்க, நீங்கள் குருவா சூஸ் பண்ணாதான் அவருக்கே பார்க்கறதுக்கு அதி அருக அரு அருகதை உண்டு அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
இந்த உலகத்துக்கே ஒரு குரு, உலகத்தில் இருக்க கோடானு கோடி நபர்களுக்கும் ஒரு அவர் வந்து குரு, ஒரு எக்ஸ் அப்படின்ற பர்சன். ஆனால் நீங்கள் ஒரு குருவாக ஏற்றுக்கலை அப்படின்னு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு கூட அவரே வந்து வாலண்டியராக உங்கள் பூஜையை வந்து ரூபம் வந்து பார்க்கக்கூடாது, நீங்கள் அவருக்கு கூட காட்டக்கூடாது. ஸோ இதுதான் விதியாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறோம், வழிபாடு அப்படின்ற பெயர்களில் நாம் பண்ணக்கூடிய எல்லா விதமான பூஜைகளையும் சமூக வலைதளங்களில் பதிவேற்றோம். அதுக்கு ஒரு காரணம் சொல்லலாம், நான் பக்தியை வளர்க்குறேன், நான் பக்தியை ஸ்ப்ரெட் பண்ணுறேன், என்னை மாதிரி பக்தி பண்ண எல்லாரையும் நான் ஈர்த்து கொண்டு வர்றேன் அப்படின்னா, உங்களுடைய சொந்த பூஜை ரூமையோ சொந்தத்துக்கு பயன்படுத்தின நீங்கள் உங்களுக்கான தேவைக்காக உங்களுடைய சுய தேவைக்காக பண்ணக்கூடிய எந்த ஒரு வழிபாட்டினுடைய புகைப்படங்களையும், அதாவது கோயிலுக்கு போனாலும் சரி, அதில் வீட்டில் நீங்கள் பூஜை பண்ணாலும் சரி, ஒரு முக்கியமான விரத தினத்துக்கு நீங்கள் வச்சு பூஜை பண்ணாலும் சரி, அதை அப்லோட் பண்ணாதீங்க. பொதுவான பூஜைகள், பொதுவான வழிபாடுகள், பொது நலனுக்காக நீங்கள் பண்ணுறீங்கன்னா அதை அப்லோட் பண்ணலாம், தவறு கிடையாது. உங்களுடைய சுய ந சுய தேவைக்காக அல்லது உங்களுடைய சுய ஆற்றலினை முன்னேற்றம் பண்ணுவதற்காக அல்லது உங்களுடைய ஒரு விஷயம் பரிகாரம் பண்ணுறதுக்காக போவீங்க. இது பலிக்கிறதே இல்லை, எந்த பரிகாரம் பலிக்கிறது இல்லை. நம்ம கோயிலுக்கு போவோம், போய் பரிகாரம் பண்ணுவோம், உடனே எடுத்து இந்த கோயிலுக்கு நான் இந்த மாதிரி வந்திருக்கேன் அப்படின்னு செல்ஃபி எடுத்தோ அல்லது புகைப்படம் எடுத்தோ நாம் சமூக வலைதளங்களில் பதிவேற்றுவோம் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. ஸோ முன்னாடி கூறிய மாதிரி உங்களுடைய பூஜைகளில் மூன்றாவது நபர் பார்க்கறதுக்கு தகுதி இல்லை அப்படின்ற விஷயம் இந்த இடத்துலையே நீங்களே வாலண்டியராக மூன்றாவது நபரை நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன் பாரு அப்படின்றீங்க. இது என்ன பண்ணும், உங்களுக்கு அவர்களுடைய கண் திருஷ்டியை கொடுக்கும். ஸோ அவர்கள் எப்படி பார்த்தாலும் சரிங்க, இங்கே பாரு இவன் இப்படியெல்லாம் பூஜை பண்ணியிருக்கான் அப்படின்னு நினச்சாலும் சரி, ஓ இவன் இப்படி தான் பூஜை பண்ணுறானா அப்படின்னு நினச்சாலும் சரி, அல்லது என்ன இவன் பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு நினச்சாலும் சரி, எந்த விதமான எண்ண தாக்குதல்களும் அங்கே வந்தாலும் அங்கேயே நம்மளுடைய பூஜையின் பலன் கிடைக்கிறது தடைபட்டு விடுகிறது. நாம் இன்னைக்கு வாழக்கூடிய சூழ்நிலையில் நிறைய விதமான கஷ்டங்களில் வாழ்கிறோம். கடன் பிரச்சனையாகட்டும், அல்லது ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதாகட்டும், குடும்ப ஒற்றுமை இல்லாத தன்மையாகட்டும், இதெல்லாம் கிடைக்கணும் தான் இறை வழிபாடு பண்ணுறோம், இதெல்லாம் கிடைக்கணும் தான் வீட்டில் பூஜை ரூமில் நம்ம பூஜை பண்ணுறோம், நிறைய வழிபாடுகள் பண்ணுறோம், விரதம் இருந்து வழிபாடுகள் பண்ணுறோம். இதெல்லாம் நாம் பக்தி பக்தியை வெளிப்படுத்துகிறேன் அப்படின்ற பேரில் இப்படி நம்மை அறியாமலே செய்யக்கூடிய தவறு நமக்கு அந்த பூஜையினுடைய பலனை தடை ஏற்படுத்துகிறது. அஃப்கோர்ஸ் அது எங்கே கொண்டு போய் முடியும்னா, நான் பூஜை பண்ணேன் அது பலிக்கலை அப்படின்னு திரும்ப இறை சுரூபத்தின் மீதே பலியாக போய் முடியும். அதனால் இந்த தவறை என்றும் இனிமேல் செய்யாதீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய பூஜையின் புகைப்படம், விரதத்தின் புகைப்படம், நான் இன்னைக்கு விரதம் இருக்கிறேன், நான் இந்த பூஜை நான் இன்னைக்கு செஞ்சேன் அப்படின்னு உங்களை வெளிப்படுத்தாதீர்கள்.